கால்சியத்தை விட அதிகமான சத்து கேழ்வரகுல இருக்கு. கேழ்வரக தினமும் உணவுல சேர்த்துட்டு வந்தா உடல் வலிமை பெருகும். கேழ்வரகு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, உடல் சூட்டை தணிக்குது. குழந்தைகளுக்கு கேழ்வரகோட பால் சர்க்கரை சேர்த்து கூழாக்கி காய்ச்சி கொடுக்கலாம். இது குழந்தை வளர்ச்சிக்கு பெரிய துணை புரியுது. நாள்தோறும் கேழ்வரகு கூழ் சாப்பிட்டுட்டு வந்தா குடல் புண் குணமடையும். மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிற பெண்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தா மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும். அதிக எடை இருக்கிறவங்க எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்பினா அதுக்கு இந்த கேழ்வரகு ரொம்பவே மகத்தான ஒரு மருந்து. கேழ்வரகுல உள்ள நார்சத்து மலசிக்கலை தடுக்குது. சர்க்கரை நோயாளிகள் கேழ்வரக அடை, புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கூழ் இல்ல கஞ்சியா சாப்பிடக்கூடாது. இத கூழா செஞ்சு குடிச்சா கொலஸ்ட்ரால் குறையும். இதுல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. அதனால ரத்த சோக நோய் வராம தடுக்குது. இதுல அதிக அளவு கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் இருக்கு. அதனால கர்ப்பிணி பெண்கள் இதை தினமும் உணவுல சேர்த்துக்கலாம். கேழ்வரகு உணவுல மட்டுமில்லாம நம்ம வாழ்க்கையிலயும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது.